இப்போ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் என்னென்ன ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் எல்லாம் இருக்குது?
மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையுமே ரிஸ்க் இருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார்டட் ரிஸ்க்குன்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் வந்து இங்கே வந்து ஆஸ் அ இன்வெஸ்டர் உங்களுடைய ரிஸ்க் எங்கே வரும்னா, நீங்கள் டைம் கொடுக்காம போயிட்டீங்கன்னா.
இப்போ டைரக்ட் ஈக்விட்டிக்கும் மியூச்சுவல் ஃபண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்?
இன்வெஸ்ட் பண்ணணும்னு தெரியாமல் நான் வந்து டிமேட் அக்கௌண்ட்டை மட்டும் ஓப்பன் பண்ணேன்னா அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு தெரியாது. மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கிற ஸ்டாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே லிஸ்டட் இந்த எக்ஸ்சேஞ்ச் தான். அதை வந்து மியூச்சுவல் ஃபண்ட்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இப்போ நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா அதுலேருந்து பணம் சம்பாதிக்கணும். இப்போ நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக பண்ணுறேன்னா நான் வந்து லேர்னிங் ப்ராசஸ், அப்போ நான் ஒரு டியூஷன் ஃபீஸ் கொடுத்து தான் ஆகணும்.
டைரக்ட் ஈக்விட்டியில் வந்து அதிகமான ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கா இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் அதிகமான ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கான்னு நான் கேட்டேன்னா எதில் அதிகமான ரிஸ்க் ஃபேக்டர் இருக்குன்னு?
கண்டிப்பாக டைரக்ட் ஈக்விட்டியில் தான் வந்து பார்த்திங்கன்னா ரிஸ்க் ஜாஸ்தி. மியூச்சுவல் ஃபண்ட் வந்து 100 மடங்கு அப்ரிஷியேட் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் ரனில் நடக்காது. ஒரு 10 year, 15 year, 20 year பீரியடில் தான் நடக்கும். ஆனால் ஸ்டாக்ஸ் சில நேரம் வந்து பார்த்திங்கன்னா 10 மடங்கு 20 மடங்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே வருஷத்துலலாம் கூட நடக்கலாம். ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸுக்கு போனால் அங்கே வந்து ஒன்று you make money or you lose entire capital. நேற்று முந்தா நேற்று வந்து பார்த்திங்கன்னா செபிலேருந்து ஒரு முக்கியமான ஒரு இது சொல்லியிருக்காங்க, டேட்டா கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டா படி கிட்டத்தட்ட 50,000லேருந்து 60,000 கோடி ரூபாய் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் லாஸ் பண்ணியிருக்காங்க.
சுந்தர் சார், இந்த வீடியோ அப்படின்றது பிகினர்ஸ்க்காக தான் அந்த வீடியோ வேணும். இப்போ டைரக்ட் ஈக்விட்டிக்கும் மியூச்சுவல் ஃபண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்? யார் வந்து டைரக்ட் ஈக்விட்டியில் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும், யார் வந்து மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணணும், இதுக்கு எதுவும் ஏஜ் பேரியர் இருக்கா அப்படின்ற நிறைய விஷயங்களை இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஃபஸ்ட்டு டைரக்ட் ஈக்விட்டியில் என்ன அப்படின்றத நீங்கள் கிளாரிஃபை பண்ணுங்கள்.
ஸோ இப்போ டைரக்ட் ஈக்விட்டின்றனா என்னென்னா, நான் டைரெக்டாக வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் போய் நானே ஸ்டாக்ஸ் வாங்குறது தான் டைரக்ட் ஈக்விட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் கேட்ட மாதிரி இந்த டைரக்ட் ஈக்விட்டிக்கு வந்து ஏதாவது ஏஜ் பார் இருக்கான்னா ஆக்சுவலி ஏஜ் பார்லாம் கிடையாது. அஃப்கோர்ஸ் இந்த மொமெண்ட் நீங்கள் 18 கம்ப்ளீட் ஆனீங்கனாலே உங்கள் பேரில் வந்து trading and demat account open பண்ணலாம். பட் அதுக்கு ரொம்ப முக்கியமானது வந்து உங்களுக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கான அந்த நாலேஜ் இருக்கணும். That is more important.
இப்போ டைரக்ட் ஈக்விட்டிக்கும் மியூச்சுவல் ஃபண்டுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்?
Direct equity வந்து பார்த்திங்கன்னா இப்போ நானே போய் நானே என்னுடைய இதை வந்து, அதாவது என்னுடைய போர்ட்ஃபோலியோவை நானே க்ரியேட் பண்ணுறது, என்ன ஸ்டாக் வாங்கணும்னு நானே தெரிஞ்சுக்கிறது, எந்த செக்டர் நல்லா பண்ணும், இந்த இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சதுன்னா அந்த நாலேஜ் இருந்ததுன்னா நானே போய் பண்ணலாம். இப்போ எனக்கு அது தெரியாதுன்ற பட்சத்தில் நான் என்ன பண்ணுறேன்னா அதை வந்து ஒரு ப்ரொஃபஷனல் கிட்ட வந்து கொடுத்துட்றேன். ஸோ அப்போ மியூச்சுவல் ஃபண்டில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஃபஷனல் ஃபண்ட் மேனேஜர்ஸ் இருப்பாங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா they are well experienced, well educated in the same field. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு டாக்டர் ஆகணும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் +2 முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் MBBS பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய மாஸ்டர்ஸ் பண்ணுறீங்க, அதுக்கப்புறம் தான் வந்து நீங்கள் பேஷண்ட்டை பார்க்க ஆரம்பிக்கிறீங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இனிஷியலாக வந்து உங்களுக்கு ட்ரைனிங் பீரியட் இருக்குது. அதுக்கப்புறமா ஒரு 5 வருஷம் 10 வருஷம் கழிச்சு தான் நீங்கள் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக ஒரு டாக்டராகவே மாறுறீங்க. அண்ட் ஆஸ் you grow நீங்கள் எத்தனை நம்பர் ஆஃப் பேஷண்ட்ஸை பார்க்குறீங்களோ அத்தனை நம்பர் ஆஃப் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணுன்னும் போதும் வந்து டேரெக்டாக நான் ஒரு டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணால் எனக்கு நாலேஜ் வந்துடாது. ஸோ டிமேட் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறம் வந்து எனக்கு தேவையான விஷயங்கள் நிறைய படித்தாதான் நான் அந்த இடத்துக்கு போக முடியும்.
இப்போ டைரக்ட் ஈக்விட்டியாக இருந்தாலும் சரி, மியூச்சுவல் ஃபண்டாக இருந்தாலும் சரி, ரெண்டுலேயுமே இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா டிமேட் அக்கௌண்ட் அப்படின்றது மேண்டேட்ரியா?
மியூச்சுவல் ஃபண்டுக்கு வந்து டிமேட் அக்கௌண்ட் மேண்டேட்ரி கிடையாது. ஏன்னா நீங்கள் டைரெக்டாக ஸ்டாக் வாங்க போகிறதில்ல, ஃபண்டு வாங்கும் போது ஃபண்டு டிமேட் வச்சுருக்கும். ஸோ நீங்கள் ஒரு இன்வெஸ்டராக போயிட்டு மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா டிமேட் வந்து ஃபண்ட் லெவல்லே இருக்கும். ஸோ அதில் எந்த மீனிங் ஆப்ஷனல் அது. இதுவே நீங்கள் டேரெக்டாக ஸ்டாக் வாங்கணுன்னா கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து ஒரு ட்ரேடிங்கும் இருக்கணும், டிமேட் அக்கௌண்ட்டும் இருக்கணும்.
இப்போ இந்த டைரக்ட் ஈக்விட்டின்றது வந்து யார் கண்ட்ரோல் பண்ணுறது?
டைரக்ட் இக்விட்டின்றது வந்து பார்த்திங்கன்னா என்டையர்லி வந்து இப்போ நமக்கு வந்து ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுன்னு சொல்லுவோம், NSE இருக்குது, BSE இருக்குது. இப்போ ஒரு கம்பெனி வந்து ஃபண்ட்ஸ் வந்து ரைஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, IPOன்னு சொல்லுவோம் பார்த்திங்கன்னா, இனிஷியல் பப்ளிக் ஆஃபரிங் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டுன்னு வச்சுக்கோங்க. அந்த கம்பெனிக்கு பணம் தேவைப்படுது. ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பப்ளிக் கிட்ட போயிட்டு இந்த மாதிரி எங்களுடைய ப்ராஜெக்ட் இருக்குது, நாங்கள் வந்து பணம் ரைஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பணம் ரைஸ் பண்ணுறாங்க. அதை தான் IPOன்னு சொல்லுவோம். இப்போ இந்த கம்பெனி மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது, அந்த செக்டர் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நான் போய் அதில் போய் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு பார்ட் ஓனராக ஆகலாம். இப்போ நான் வந்து பார்ட் ஓனராக ஆகிட்டேன், சரிங்களா. இப்போது இந்த கம்பெனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மேனுஃபேக்சர் பண்ணி ப்ராஃபிட் ஆகிறதுக்கு 5 வருஷம் ஆகலாம், 10 வருஷம் ஆகலாம், சில கேசஸில் 15-20 வருஷம் கூட ஆகலாம். But as a investor sometimes எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு டைம் ஃப்ரேம் எனக்கு இருக்காது. அப்போ நான் நடுவில் பணம் எடுக்கணும் அப்படின்னு போனேன்னா நான் போய் கம்பெனிக்கிட்ட பணத்தை கேட்க முடியாது. ஸோ இதை தான் ப்ரைமரி மார்க்கெட் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ நான் போட்ட பணம் திரும்பி வராதுன்னா நான் வந்து கேட்டவங்களுக்கு பணத்தையே தரமாட்டேன். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா செகண்டரி மார்க்கெட் ஒன்று இருக்குது. செகண்டரி மார்க்கெட்டில் என்னென்னா வெறும் இன்வெஸ்டர்ஸ் தான் இருப்பாங்க. ஸோ நான் வந்து வாங்கணும்னு நினைக்கிறேன், நீங்கள் விற்கணும்னு நினைக்கலாம். ஸோ அந்த மாதிரி வாங்கி விற்கிறதுக்கு வந்து அந்த எக்ஸ்சேஞ்ச் இருக்குது. அந்த எக்ஸ்சேஞ்சுக்கு தான் வந்து லிஸ்டிங் ப்ராசஸ்ன்னு சொல்லுவாங்க. அதனால தான் ஒரு IPO முடிஞ்ச உடனே கம்பெனி வந்து லிஸ்ட் ஆகுது. லிஸ்ட் ஆச்சுன்னா அது செகண்டரி மார்க்கெட்டுக்கு வந்துடுது. ஸோ இப்போ நான் வாங்கணும்னு நினச்சேன், வாங்கலை, உங்ககிட்ட அந்த ஷேர் இருக்குது, நீங்கள் விற்கணும்னு நினைக்கிறீங்க, நான் உங்ககிட்டேருந்து வாங்கிக்கலாம். ஸோ அதுக்கு தான் இந்த trading வந்து நடக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரீம்லி ரெகுலேட்டட். ஸோ இதுக்கு ஒரு ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் இருக்குது, அதுக்கு ரெகுலேஷன் இருக்குது. அப்புறம் நீங்கள் வந்து ஒரு புரோக்கர் மூலமாக தான் வாங்கி விற்க முடியும், அதுக்கு ரெகுலேஷன் இருக்குது. ஆஸ் அ இன்வெஸ்டராக நீங்கள் KYC பண்ணி தான் வந்து அக்கௌண்ட்டே ஓப்பன் பண்ண முடியும். அந்த மாதிரி பல டைப் ஆஃப் ரெகுலேஷன் இருக்குது. ஸோ இதை ரன் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா குவாசி கவர்மெண்ட்டுன்னு சொல்லலாம். ஸ்டாக் எக்ஸ்சேஞ்செலாம் வந்து பார்த்திங்கன்னா குவாசி கவர்மெண்ட் மாதிரி. Okay, they are regulated. அவங்க வந்து அவங்களே என்ன எதுவும் பண்ண முடியாது. So there are rules and regulation, அதை வந்து ஃபாலோ பண்ணணும்.
இப்போ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் யார் வந்து கண்ட்ரோல் பண்ணுவா?
மியூச்சுவல் ஃபண்டுக்கும் இப்போ சொன்ன எல்லாமே மியூச்சுவல் ஃபண்டுக்கும் பொருந்தும். என்ன வந்து டிஃப்ரென்ஸ்னால் இண்டிவிஜுவலாக பண்ணும்போது எனக்கு முதல்ல அது நாலேஜ் இருக்கும். நான் முன்னாடி அந்த டாக்டர் எக்ஸாம்பிள் சொன்ன மாதிரி எனக்கு நாலேஜ் இருக்குது, என்னால் வந்து ஒரு பேஷண்ட்டை ட்ரீட் பண்ண முடியும்னா நான் டாக்டர் மீனிங் படிக்கணும், அதுக்கப்புறம் ட்ரீட் பண்ணணும்.
இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாக் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இன்வெஸ்டராக உள்ளே வரணும்னா நீங்கள் படிக்கணும், படிக்காமல் இருக்கணுன்றது மேட்டர் கிடையாது. ஏன்னா டிமேட் அக்கௌண்ட் யார் வேணால் ஓப்பன் பண்ணலாம். ஆனால் எனக்கு வந்து எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்னு தெரியாமல் நான் வந்து டிமேட் அக்கௌண்ட்டை மட்டும் ஓப்பன் பண்ணேன்னா அது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குமான்னு தெரியாது. ஸோ அதுதான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும்.
இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸ் எல்லாம் யார் வந்து கண்ட்ரோல் பண்ணுவான்னு கேட்குறேன்.
மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கிற ஸ்டாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே லிஸ்டட் இந்த எக்ஸ்சேஞ்ச் தான். அதை வந்து மியூச்சுவல் ஃபண்ட்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இவங்க வந்து ஒரு போர்ட்ஃபோலியோ க்ரியேட் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், நான் வந்து ஒரு மல்டி கேப் ஃபண்டுன்னு வச்சுருக்கேன் அப்படின்னா அந்த ஃபண்டு எதில் இன்வெஸ்ட் பண்ணலான்னு ஒரு டிஃபைன்டு அலோகேஷன் இருக்குது. லார்ஜ் கேப்பில் எவ்வளோ, மிட் கேப்பில் எவ்வளோ, ஸ்மால் கேப்பில் எவ்வளோ அப்படின்னு சொல்லி அதையும் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலேட்டர் வந்து டிசைட் பண்ணிடுறாங்க. இப்போ இந்த லார்ஜ் கேப்பில் நான் அலோகேட் பண்ண வேண்டிய ஃபண்டு எங்கே பண்ணணும் அப்படின்றத ஒரு ஃபண்ட் மேனேஜர் டிசைட் பண்ணுவார். அந்த ஃபண்ட் மேனேஜருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கமிட்டி இருக்கும். அதுக்கு கீழே ரிசர்ச் அனலிஸ்ட் இருப்பாங்க. ஸோ ரிசர்ச் அனலிஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செக்டரில் ரெண்டு ஸ்டாக்கை தான் ஃபாலோ பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு பெரிய கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு டாட்டா மாதிரி ஒரு குரூப் கம்பெனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை ஃபாலோ பண்ணுறது ஒருத்தரோட முழு நேர வேலையும் டாட்டா கம்பெனியை மட்டும் ஃபாலோ பண்ணுறதா இருக்கும். அவர் வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுப்பார், இந்த ஸ்டாக்கை வாங்கலாம் ஏன்னா ஃப்யூச்சர் நல்லா இருக்குது அப்படின்ட்டு. அதை வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் கமிட்டி வெட் பண்ணும். அதுக்கப்புறம் அது வந்து ஃபண்ட் மேனேஜர் ஓகே பண்ணணும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் ஆகும். ஸோ
ஃபண்ட் மேனேஜர் வந்து டிசைடிங் ஃபேக்டராக இருப்பார் மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில்.
ஃபண்ட் மேனேஜர் கண்டிப்பாக டிசைடிங் ஃபேக்டர். ஆனால் அவரும் வந்து எல்லாத்தையுமே டிசைட் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு கிரிக்கெட் டீம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு கோச் இருக்கார். கோச் வந்து பார்த்திங்கன்னா ஆஃப் the ground வந்து எல்லாத்தையுமே வந்து டிசைட் பண்ணுவார். பட் ஆன் கிரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா கேப்டன் தான் டிசைட் பண்ணுவார். அந்த மாதிரி ஃபண்ட் மேனேஜருக்கு வந்து பார்த்திங்கன்னா வித்தின் the போர்ட்ஃபோலியோவில் நான் வந்து 10% வரைக்கும் போகலான்னு ஒரு ரூல் இருக்கும். அந்த 10%ல் 10% வச்சுருக்கணுமா, இல்லை 4% வச்சுருக்கணுமா, இல்லை 5% வச்சுருக்கணுமான்ற அந்த டெசிஷன் எடுக்கலாம். ஆனால் நான் 10க்கு பதிலாக நான் 25 எடுக்கிறேன்ற மாதிரி டெசிஷன் எடுக்க முடியாது. ஏன்னா அதெல்லாம் வந்து வெல் டிஃபைன்டு ப்ராசஸ்.
சார், இப்போ டைரக்ட் ஈக்விட்டியில் இருக்கக்கூடிய ரிஸ்க் ஃபேக்டர்லாம் என்ன?
டைரக்ட் ஈக்விட்டியில் முக்கியமான ஃபேக்டர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாமே. இப்போ நீங்கள் வந்து ஒரு கார் ஓட்டணும்னு ஆசைப்படுறீங்க, காரை வாங்கிட்டீங்க. இப்போ காரை வாங்கினா மட்டும் போதாது, உங்களுக்கு ஓட்ட தெரியணும். இப்போ ஓட்ட தெரிஞ்சதுன்னா நீங்கள் அழகாக நீங்கள் வண்டியை ஓட்டிடலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் இப்போ எனக்கு ஓட்ட தெரியல, நான் டிமேட் அக்கௌண்ட்ன்றது வந்து கார் வாங்குற மாதிரி, அஃப்கோர்ஸ் அந்த அளவுக்கு காஸ்ட்லி கிடையாது, நீங்கள் சீப்பாக ஓப்பன் பண்ணிடலாம். ஆனால் இப்போ நான் டிமேட் அண்ட் trading ஐ ஓப்பன் பண்ணிட்டேன், ஸ்டாக் எதை வாங்கணுன்ற நாலேஜ் இருக்கான்றது தான் முக்கியமான கொஸ்டின். நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, trading and demat account open பண்ணிட்டா நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அது கிடையாது. அண்ட் இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து இதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணணுன்றதுக்காக கூட வந்து ஓப்பன் பண்ணுறாங்க. இப்போ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பண்ணுறாங்க, பியர் ப்ரெஷராக இருக்கலாம், இல்லை வந்து இது என்ன தான் இருக்குது அது வந்து ஒரு இன்க்ளூசிவ்னஸ்னால வந்து அதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக கூட வரலாம். பட் ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய ப்ரைமரி அப்ஜெக்டிவ் என்னன்னு நிறைய பேர்கிட்ட போய் கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு தெரியாது. ப்ரைமரி அப்ஜெக்டிவ் வந்து is to make money. இப்போ நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னா அதுலேருந்து பணம் சம்பாதிக்கணும். இப்போ நான் தெரிஞ்சுக்கிறதுக்காக பண்ணுறேன்னா நான் வந்து லேர்னிங் ப்ராசஸ், அப்போ நான் ஒரு டியூஷன் ஃபீஸ் கொடுத்து தான் ஆகணும். இல்லை நான் ஒரு என்டர்டெயின்மெண்ட், இப்போ நான் ஒரு படத்துக்கு போகிறேன், ஓகே படம் பிடிக்குதோ பிடிக்கலையோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்காக நான் வந்து போயிட்டு வரேன், அதுக்கும் நான் காசு கொடுத்து தான் ஆகணும். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ்க்காக பண்ணுறது வேறு, பியர் ப்ரெஷருக்காக பண்ணுறது வேறு, ரிட்டர்ன் சம்பாதிக்கிறதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது வேறு. ரிட்டர்ன் சம்பாதிக்கணும், இது என்னுடைய லாங் டேர்ம் இன்வெஸ்ட்மெண்ட்டு, இதை வந்து நான் கண்டினியூஸாக பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நாலேஜ் தான் ரொம்ப முக்கியம்.
இப்போ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் என்னென்ன ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் எல்லாம் இருக்குது?
மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்த வரைக்கும் எல்லா இடத்துலையுமே ரிஸ்க் இருக்குது. ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கார்டட் ரிஸ்க்குன்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் வந்து இங்கே வந்து ஆஸ் அ இன்வெஸ்டர் உங்களுடைய ரிஸ்க் எங்கே வரும்னா, நீங்கள் டைம் கொடுக்காம போயிட்டீங்கன்னா, அதுவும் ஸ்பெஷலி ஈக்விட்டி ஃபண்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் டைம் கொடுக்காம போயிட்டீங்கன்னா அது பெரிய ரிஸ்க். ஆனால் நீங்கள் டைம் கொடுத்துட்டீங்க ப்ளஸ் ரெகுலராக டிசிப்ளின்டாக இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஆக்சுவலாக அந்த ரிஸ்க் எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணுறதுக்கு தான் ப்ரொஃபஷனல் டீம் இருக்குது. நான் சொன்ன மாதிரி இது வந்து ஒருத்தர் மேனேஜ் பண்ணுறது கிடையாது. ஒரு ஃபண்ட் மேனேஜர், ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டு டீம் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து ரிசர்ச் டீம் இருக்கும், ரிசர்ச் அனலிஸ்ட் இருப்பாங்க. அந்த மாதிரி it's a wide இது இருக்கும் அண்ட் ப்ராசஸ் ட்ரிவன். அண்ட் இந்த பிஸ்னஸில் இருக்கவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனிஸ்லாம் சம் கம்பெனிஸ் வந்து பார்த்திங்கன்னா 100 வருஷமாக வெறும் வெல்த் மேனேஜ்மெண்ட் பிஸ்னஸ்லேயே இருக்கும், இல்லை மியூச்சுவல் ஃபண்ட் பிஸ்னஸ்லேயே இருக்கும். ஸோ நிறைய தவறுகள் செஞ்சு ஓவர் பீரியட் ஆஃப் டைம் அவங்க வந்து பெட்டராகி பெட்டராகி பெட்டராக இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா எங்கெங்கெல்லாம் ரிஸ்க் வருமோ அதை ஜென்ரலாக மேனேஜ் பண்ணுறதுக்கு அவங்க தயாராக இருப்பாங்க. ஆஸ் அ இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர் நம்ம ஒன்று ஒன்றா நம்ம ஃபஸ்ட்லேருந்து கற்றுக்க வேண்டியதாக இருக்கும். கற்றுக்கிறதுக்கு வந்து நம்ம கொடுக்குற ஃபீஸ் வந்து sometimes can be very costly.
Sir, இப்போ கம்பேரிட்டிவ்லி வந்து டைரக்ட் ஈக்விட்டியில் வந்து அதிகமான ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கா இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் அதிகமான ரிஸ்க் ஃபேக்டர் இருக்கான்னு நான் கேட்டேன்னா எதில் அதிகமான ரிஸ்க் ஃபேக்டர் இருக்குன்னு?
கண்டிப்பாக டைரக்ட் ஈக்விட்டியில் தான் வந்து பார்த்திங்கன்னா ரிஸ்க் ஜாஸ்தி. ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப நல்லா ரிசர்ச் பண்ணி நீங்கள் ஒரு ஸ்டாக்கை வாங்குறீங்கன்னு வச்சுக்கிட்டா கூட உங்கள் பணம் எல்லாத்தையும் நீங்கள் ஒரே இடத்துல போட முடியாது. அப்படியே நீங்கள் டீரிஸ்க் பண்ணி பண்ணீங்கன்னாலும் நீங்கள் 5லேருந்து 10 கம்பெனிக்கு மேலே ஒரு இண்டிவிஜுவலாக பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அப்படி பண்ணும்போது உங்களில் ஒரு ஸ்டாக்கோ இல்லை 2 ஸ்டாக்கோ நீங்கள் பார்க்காத மாதிரி ஏதாவது நடந்துச்சுன்னா உங்களுடைய போர்ட்ஃபோலியோவில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய லாஸ் ஏற்படலாம். ஸோ கண்டிப்பாக டைரக்ட் ஸ்டாக்கில் வந்து பார்த்திங்கன்னா ரிஸ்க் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி compared to a mutual fund.
Direct ஈக்விட்டியில் வந்து அதிகமான ரிட்டர்ன் பார்க்க முடியுமா இல்லை மியூச்சுவல் ஃபண்டில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது அதிகமான ரிட்டர்ன் பார்க்க?
ஓகே, இப்போ நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது வெறும் டைரக்ட் ஈக்விட்டியில் ரிட்டர்ன் நிறையா பண்ண முடியுமானா ஆன்சர் எஸ். ஆனால் நீங்கள் பண்ண முடியுமா, அதுக்கு வந்து நீங்கள் கரெக்டான ஸ்டாக்கை வாங்கியிருக்கீங்களான்றது அடுத்தது. இப்போ நீங்கள் வந்து ஆல்ரெடி ரிட்டர்ன்ஸ் கொடுத்த ஏதாவது ஒரு கம்பெனி எடுத்து பார்த்தீங்கன்னா மேபி அது வந்து 100 மடங்கு கூட அப்ரிஷியேட் ஆயிருக்கலாம். ஓகே, மியூச்சுவல் ஃபண்ட் வந்து 100 மடங்கு அப்ரிஷியேட் ஆகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட் ரனில் நடக்காது, ஒரு 10 year 15 year 20 year பீரியடில் தான் நடக்கும். ஆனால் ஸ்டாக்ஸ் சில நேரம் வந்து பார்த்திங்கன்னா 10 மடங்கு 20 மடங்குலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே வருஷத்துலலாம் கூட நடக்கலாம். தோ is an exception, அது நடக்கலாம். பட் நம்ம வாங்குகிற எல்லா ஸ்டாக்கும் அந்த மாதிரி போகுமான்னா போகாது. ரிட்டர்ன் வைஸ் இதில் வந்து ஸ்டாண்டர்ட் டிவிஷன் சொல்லுவோம். ஸ்டாண்டர்ட் டிவிஷன்னா நான் இப்போ ஒரு ஸ்டாக்கில் வாங்குறேன்னா ரிட்டர்ன் வந்து எனக்கு வந்து 100%ம் இருக்கலாம், மைனஸும் இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் -10 to 100ன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுடைய ரேஞ்ச் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசு. இப்போ இதே ஒரு மியூச்சுவல் ஃபண்டுக்குள்ளே போட்டிங்கன்னா உங்களுடைய அந்த டீவியேஷன் இருக்குது பார்த்திங்கன்னா அது ரொம்ப கம்மியாக இருக்கும். அதாவது நீங்கள் வந்து -10%, இதுவே நீங்கள் ஒரு 10 வருஷத்துக்கு பண்ணுறீங்கன்னா மைனஸ்ன்னு கூட சொல்ல முடியாது. உங்களுடைய ரிட்டர்ன் வந்து 10லேருந்து 20%க்குள்ளே இருக்கும், +10 to +20க்குள்ளே இருக்கும். அப்போது உங்களுடைய டீவியேஷன் கம்மியாயிடும். ஸோ இப்போ இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அடுத்த முக்கியமான விஷயம் என்னுடைய கார்பஸ் வந்து ப்ரெடிக்டபுளாக இருக்கணும். ப்ரெடிக்டபுளானால் நான் இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணுறேன், ஒரு 20 வருஷம் கழித்து எனக்கு இவ்வளோ தொகை வரும்னு தெரிஞ்சு இன்வெஸ்ட் பண்ணனா தான் பெட்டராக இருக்கும். இல்லைனா நான் ஏதோ வாங்கினேன் வந்தால் ஜாக்பாட்டாக அடிக்கும், இல்லைனா நான் வந்து அப்படியே இருந்துருவேன் அப்படின்னு நம்ம வாழ்க்கையை ரன் பண்ண முடியாது.
இப்போ ரிட்டர்னை பொறுத்தவரையில் நம்ம வந்து மியூச்சுவல் ஃபண்டில் ஓரளவு கணிக்க முடியும், டைரக்ட் ஈக்விட்டியில் வந்து அப்படி கணிக்க முடியாதுன்னு சொல்கிறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கணிக்க முடியும்னா டைம் வச்சு கண்டிப்பாக கணிக்க முடியும்.
ஓகே, ஒரு 10 இயர்ஸில் மியூச்சுவல் ஃபண்ட் வந்து 12% ரிட்டர்ன் இவ்வளோ வரும் அப்படின்றது நம்ம சொல்ல முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
வேற ஈக்விட்டியை பொறுத்தவரையில் அது வந்து ஃப்ளக்சுவேட்டிங்காக இருக்கிறதுனால நம்மளால் கணிக்கவே முடியாது அப்படின்னு சொல்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ டைரக்ட் ஈக்விட்டியில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு பேசிக்காக என்ன சார் தேவை?
direct equity ஒன்று நான் சொன்ன மாதிரி ஆப்ரேஷனலி ஒரு trading அண்ட் டிமேட். ஓகே, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா it's a professional skill. இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பண்ணக்கூடாது.
நாலேஜ் இல்லாமல் இறங்கக்கூடாதுன்றீங்க.
கண்டிப்பாக பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து you can risk your capital. Okay, capital வந்து நான் வந்து லூஸ் பண்ணிட்டேன்னா திருப்பி ரெக்கவர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து ஒரு 10 லட்ச ரூபா வச்சு ஸ்டார்ட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த 10 லட்ச ரூபா சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம்னு நமக்கு தெரியும். ஆனால் லாஸ் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் லைக் that நம்ம லாஸ் பண்ணிடலாம். நேற்று முந்தா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா செபிலேருந்து ஒரு முக்கியமான ஒரு இது சொல்லியிருக்காங்க, டேட்டா கொடுத்துருக்காங்க. அந்த டேட்டா படி கிட்டத்தட்ட 50,000லேருந்து 60,000 கோடி ரூபாய் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் லாஸ் பண்ணியிருக்காங்க ஸ்டாக் மார்க்கெட்டில்.
இந்த இயரில் மட்டுமா இல்லை லாஸ்ட் 5 இயர்ஸ்?
இந்த இயரில் வந்து அவங்க டேட்டா எடுத்திருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வருஷா வருஷம். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா ரீட்டைல் இன்வெஸ்டர் டைரெக்டாக ஸ்டாக்கில் வர்றதுக்கு வந்து ஸ்பெஷலாக ஸ்டாக்கில் மட்டும் இல்லை, இவங்க வந்து ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸுக்கு வேறு போய்ட்றாங்க. ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸுக்கு போனால் அங்கே வந்து ஒன்று you make money or you lose entire capital. நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா கூட அட்லீஸ்ட் கேபிட்டல் இருக்கும், மேபி பணம் சம்பாதிக்காமல் இருக்கலாம். பட் ஃபியூச்சர் அண்ட் ஆப்ஷன்ஸில் போகும்போது you can lose the entire capital also. So அதனால் செபி வந்து பார்த்திங்கன்னா is very very cautious about it. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக பட்ஜெட்டில் கூட நிறைய சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க, அந்த எஸ்டிடி இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இன்ஃபேக்ட் நேற்று வந்து சொன்ன அறிக்கைப்படி வந்து பார்த்திங்கன்னா அந்த கான்ட்ராக்ட் வேல்யூஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 5-6 லட்ச ரூபாய்க்கு ஒரு கான்ட்ராக்ட் வேல்யூ இருக்குது, அதை வந்து அட்லீஸ்ட் 3லேருந்து 4 மடங்கு ஆக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா நீங்கள் ட்ரேட் பண்ணணுன்னாலே உங்களுடைய கேபிட்டல் ரிக்வயர்டு வந்து பார்த்திங்கன்னா can increase. So trade பண்ணால் வந்து நீங்கள் லாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறைய.
சார், இப்போ மியூச்சுவல் ஃபண்டை பொறுத்தவரையில் நிறையா டைவர்சிஃபை பண்ணுங்க அப்படின்லாம் நிறையா சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு ஃப்ளெக்ஸியில் வாங்க, ஒரு மிட் கேப்பில் வாங்க, ஒரு ஸ்மாலில் வாங்க அப்படின்ட்டு ஒரு டைவர்சிஃபை பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ வேற ஈக்விட்டியை பொறுத்தவரையில் அந்த மாதிரி நம்ம டைவர்சிஃபை பண்ணி நம்ம இன்வெஸ்ட் பண்ணுமா எப்படி?
கண்டிப்பாக. நீங்கள் வந்து நீங்கள் தனியாகவே பண்ணாலும் சரி, இல்லை வந்து ஒரு ஃபண்டுக்குள்ளே போனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக டைவர்சிஃபைடு தான். இப்போ நீங்கள் ஒரு ஃபண்டுக்குள்ளே போட்டுட்டு எனக்கு டைவர்சிஃபிகேஷன் வேணான்னு நீங்கள் சொல்ல முடியாது, அந்த சாய்ஸே கிடையாது ஒரு இன்வெஸ்டர்.
டைவர்சிஃபிகேஷன்றது ஒன்றும் கிடையாது. இப்போ நம்ம வந்து சின்ன வயசுலேருந்தே சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போ நம்ம கையில் ஒரு 10,000 ரூபாய் கேஷ் கொடுத்து நீங்கள் பஸ்ஸில் ஏறி இன்னொரு இடத்துக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், 10,000 ரூபாய் கேஷை எல்லாத்தையுமே ஒரே பேக்கெட்டில் வச்சுக்காதுன்னு சொல்லுவாங்க. அது எதுக்காக? இன்கேஸ் பிக் பேக்கெட் அடித்தாலும் உங்கள் பணம் எல்லாமே ஒரே நேரத்தில் போயிடக்கூடாதுன்றதுக்காக தான். அதே மாதிரி நீங்கள் ஸ்டாக் இன்வெஸ்டிங் பண்ணும்போது நீங்கள் எவ்வளோ தான் படித்து தெரிஞ்சிருந்தீங்கன்னாலும் what you know and what you don't know இருக்குது பார்த்தீங்களா, அதோடைய டிஃப்ரென்ஸ் வந்து பெருசு. கட்டுறது கைமண் அளவுன்னு சொல்கிற மாதிரி நமக்கு தெரிஞ்ச விஷயம் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும், தெரியாத விஷயம் தான் ரொம்ப ஜாஸ்தி. அப்போ தெரியாத விஷயம் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும்போது நீங்கள் எல்லாத்தையும் ஒரே இடத்துல போட்டு அது காணாமல் போயிடுச்சுன்னா you lose your capital. So அதனால் நீங்கள் வந்து டீரிஸ்க் பண்ணுறது வந்து நீங்கள் தனியாக பண்ணாலும் டீரிஸ்க் பண்ணி தான் ஆகணும். ஸோ நீங்கள் ஒரு போர்ட்ஃபோலியோ க்ரியேட் பண்ணுறீங்க, ஸ்டாக்காகவே வாங்குறீங்கன்னா சம் பேசிக் திங்ஸ் வச்சுருக்கணும். ஒன்று, நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு 10லேருந்து 15 ஸ்டாக்லையாவது நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணும். அந்த 15 ஸ்டாக்கும் வேறு வேறு செக்டரில் இருக்கணும். ஓகே, அண்ட் ஒரு ஸ்டாக்கில் நான் இவ்வளோ தான் மேக்ஸிமம் எக்ஸ்போஷர் எடுக்கணுன்ட்டு நீங்களே வந்து ஒரு trading பிளானோ ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளானோ நீங்கள் வந்து போடணும். இதெல்லாம் போட்டிங்கன்னா தான் நீங்கள் வந்து டக்குன்னு பணத்தை தொலைச்சிட்டு இந்த கேமை விட்டு வெளியே போயிட மாட்டீங்க. இந்த ப்ராசஸ்லாம் நீங்கள் கற்றுக்கிறதுக்கே டைம் ஆகிடும். அந்த ப்ராசஸ்லாம் கற்றுக்கிறது ஆல்ரெடி மியூச்சுவல் ஃபண்ட் ரெடிமேடாக இருக்குது. ஸோ நீங்கள் போய் பணத்தை கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இதை தான் பண்ணுவோம். ஸோ அதுதான் டிஃப்ரென்ஸ்.
சார், இப்போ direct equity அப்படின்றது வந்து யாருக்கு சூட்டபிள் நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, அதாவது ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுன்றது வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே சூட்டபிள் தான். அது நீங்களாக பண்ண போகிறீங்களா இல்லை ஒரு ப்ரொஃபஷ்னல் ஹெல்ப் எடுக்க போகிறீங்களான்றது தான் முக்கியம். நீங்கள் இப்போ ப்ரொஃபஷ்னல் ஹெல்ப் எடுத்துட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். இல்லைன்னா நீங்கள் கண்டிப்பாக இதை பற்றி நிறைய நாலேஜை பில்ட் பண்ணிவிட்டு பண்ணணும். அதுக்கு எவ்வளோ டைம் ஆகும்னு யாருக்குமே தெரியாது. அண்ட் நீங்கள் வந்து இதை வந்து ஒரு சீரியஸான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்ஷனாக பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் சீரியஸான மணி அதில் போடணும். அப்போ சீரியஸான மணியை போட்டு அது ஒர்க் ஆகணும்னா அதுக்கு நீங்கள் வெல் ட்ரெயின்டாக இருக்கணும். இல்லைன்னா இந்த எக்ஸசைஸ் can be futile ஆக்சுவலாக.
இப்போ நிறைய பேர் வந்து அவங்களுடைய ரிட்டையர்மெண்ட் ஏஜில் இருப்பாங்க, இல்லை வந்து ரிட்டையர்மெண்ட்டுக்காக 1 or 2 years வந்து வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த மாதிரியான கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்க வந்து ஒரு பெரிய தொகை அவங்கள்ட்ட இருக்குது, அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பெஸ்ட்டு direct ஈக்விட்டியா இல்லை வந்து மியூச்சுவல் ஃபண்டா?
இல்லை, கண்டிப்பாக மியூச்சுவல் ஃபண்ட் தான். ஏன்னா நீங்கள் வந்து இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ரிட்டையர்மெண்ட் ஏஜில் இருக்கவங்க இல்லை ஜஸ்ட் அபவுட் ரிட்டையர்மெண்ட் அப்படின்னும் போது இது வரைக்கும் சம்பாரிச்சதில் ஒரு நல்ல தொகையை இதில் போட போகிறாங்க. இப்போது இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்கக்கிட்ட 1 கோடி ரூபாய் இருக்கும், வெறும் ஒரு 1 லட்ச ரூபாய் trading அண்ட் டிமேட்டில் வச்சு ஸ்டாக் வாங்குறேன்னு சொல்லி அவங்களும் இன்வெஸ்டர் தான் சொல்லிப்பாங்க. மிச்சம் 99 லட்சம் வேற எங்கேயோ இருக்கும். இந்த 1% ஏதாவது பாதகம் ஆச்சுனாலும் அவங்களுடைய ஓவரால் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையும் வராது. அதுவே நான் உல்டாவாக பண்ணுறேன்னு வச்சுக்கோங்க, 99 லட்ச ரூபாவை இங்கே போட்டு 1 லட்ச ரூபாவை மட்டும் நான் ஒரு சேஃபான இடத்துல வச்சு இந்த 99 லட்ச ரூபாவை என்னால் மேனேஜ் பண்ண தெரியல அப்படின்னா இதை நான் லாஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், என் வாழ்க்கையில் வந்து ஒரு மாற்றம் ஏற்படும், அதாவது நெகட்டிவ் மாற்றம் ஏற்படும். ஸோ அதனால் ஒரு retired employee or about to retire அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய எவ்வளோ கார்பஸ் இதுக்குள்ளே எடுத்துகிட்டு வர போகிறாங்கன்றதை பொறுத்து தான் அவங்க எந்த வெஹிக்கிளை சூஸ் பண்ணுன்றது அடுத்தது. எந்த வெஹிக்கிள்ன்றது எப்போ வரும்னா, உங்களுக்கு நாலேஜ் இருந்ததுன்னா நீங்களே பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நாலேஜ் இல்லைன்னா give it to a expert.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.